ஒரு பாடலை கொண்டு வருகிறார். ஆமென். அவர் வந்து பாட்டு பேப்பர் எல்லாம் வச்சு வச்சிருக்கிறார், உங்கள்கிட்ட ஒன்று தந்து உங்களை பாட வைக்க வேண்டும் என்று. இன்று இன்று பாடல் பேப்பர் எல்லாம் தர வேண்டாம் என்று சொல்லியிருக்கிறேன். காரணம், அவர் நிறைய செலவு பண்ணி அதெல்லாம் பண்றாரு. இன்றைக்கு அந்த அளவுக்கு நான் நான் இங்கே அவரை யூஸ் பண்ண முடியாததுனாலே நீங்கள் நஷ்டமாக வேண்டாம் என்று சொல்லியிருக்கிறேன். ஆமென்.
Hallelujah.
அல்லேலூயா. பிரதர் பிரைட் அவர்களுக்கு ஒரு கை தட்டு கொடுப்போம்.
Praise God. Hallelujah. Hallelujah. மத்தியில் அவர்களை முன்னாடி வரும்படி கேட்டுக்கொள்கிறேன். நாங்கள் இருவருமாக இருக்கிறோம். காலையில் தான் என்னுடைய பாடல் புக்கை பிரதிஷ்டை பண்ண செய்தார். இந்த நாளில் உங்களோடு இருப்பது மிகுந்த சந்தோஷம். கர்த்தர் உங்களையும் என்னையும் பலப்படுத்துவாராக. Hallelujah. Praise God. Yes. என் வீடு என் இதயம் நீ தங்கும் ஆலயம். ஆவியானவர் கொடுத்த பாடல் மூவாயிரம் அதனால இருக்குது. ஆனால் உங்களோடு இப்போ ஒரு பாடல் பாடி உங்களை மகிழ வைக்க முடியாது மட்டுமல்ல, நீங்கள் அந்த ஆலயம் மாற வேண்டும் என்பதுதான் தேவனுடைய சத்தியம். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. பிரைஸ். எல்லாம் பண்ணலாமா? என் வீடு என் இதயம் நீ தங்கும் ஆலயம். என் வீடு என் இதயம் நீ தங்கும் ஆலயம். ஜெபித்திடுவே துதித்திடுவே நீ தங்கும் ஆலயத்தில். ஜெபித்திடுவே துதித்திடுவே நீ தங்கும் ஆலயத்தில். என் வீடு என் இதயம் நீ தங்கும் ஆலயம். என் வீடு என் இதயம் நீ தங்கும் ஆலயம். பலிபீடங்கட்டி ஆராதிப்பே பரமனையந்த நாவினாலே. பலிபீடங்கட்டி ஆராதிப்பே பரமனையந்த நாவினாலே அதிகாலை எழும்பி துதித்திடுவே. அதிசய நாமம் இயேசுவையே. அதிகாலை எழும்பி துதித்திடுவே. அதிசய நாமம் இயேசுவையே. என் வீடு என் இதயம் நீ தங்கும் ஆலயம். சொல்லுவோம். என் வீடு என் இதயம் நீ தங்கும் ஆலயம். ஜெபித்திடுவே துதித்திடுவே நீ தங்கும் ஆலயத்தில். ஜெபித்திடுவே துதித்திடுவே நீ தங்கும் ஆலயத்தில். என் வீடு என் இதயம் நீ தங்கும் ஆலயம். வருகின்ற ஜனத்தை உபசரிப்பே, பரிசுத்த அன்பை விவரிப்பே. வருகின்ற ஜனத்தை உபசரிப்பே, பரிசுத்த அன்பை விவரிப்பே. மெய்யான தேவன் இயேசுவையே எடுத்துரைப்பே நீதியோடு. மெய்யான தேவன் இயேசுவையே எடுத்துரைப்பே நீதியோடு. என் வீடு என் இதயம் நீ தங்கும் ஆலயம். என் வீடு என் இதயம் நீ தங்கும் ஆலயம். ஜெபித்திடுவே துதித்திடுவே நீ தங்கும் ஆலயத்தில். ஜெபித்திடுவே துதித்திடுவே நீ தங்கும் ஆலயத்தில். என் வீடு என் இதயம் நீ தங்கும் ஆலயம். தடைகளை தகர்த்து மகிழ்ந்திடுவே, தரணியில் வாழ வழிவகுப்பே. தடைகளை தகர்த்து மகிழ்ந்திடுவே, தரணியில் வாழ வழிவகுப்பே. வழி சத்திய ஜீவன் இயேசுவையே இதயமதில் பதிய வைப்பே.
வழி சத்திய ஜீவன் இயேசுவையே இதயமதில் பதிய வைத்தேன். என் வீடே என் இதயம் நீ தங்கும் ஆலயம். என் வீடே என் இதயம் நீ தங்கும் ஆலயம். ஜெபித்திடுவே துதித்திடுவே நீ தங்கும் ஆலயத்தில். ஜெபித்திடுவே துதித்திடுவே நீ தங்கும் ஆலயத்தில். என் வீடே என் இதயம் நீ தங்கும் ஆலயம். நீங்களே அவ்வாலயம். அதனாலே இந்த பாடல் புஸ்தகம் இருக்குது, மூவாயிரம் பாட்டு உண்டு. ஆனால் இதில் ஒரு ஐநூற்றி நாற்பது பாட்டு இருக்கும். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. வாங்கி செல்லுங்கள், பயன்பெறுங்கள். ஆவிக்குரிய சத்தியம் அடங்கிய பாடல். ஹல்லேலூயா. எனக்கு வாய்ப்பு அளித்த தேவதாசன் என்னுடைய ஃப்ரெண்டு, நாங்கள் ரொம்ப க்ளோஸ் ஃப்ரெண்டு, உயிர் உயிராக நாங்கள் நேசிக்கிறோம். ஒருவருக்கொருவர். இந்த சபை என் வீடு மாதிரி நாங்கள் நேசிக்கிறோம். ஹல்லேலூயா. எத்தனை நீங்கள் நேசிக்கிறீங்க? உங்கள் பாஸ்டர், உங்கள் பாஸ்டர் நேசிக்க மாட்டீங்களா? ஹல்லேலூயா. அவர் ஒரு போதை மேல் போதை தருவாமே. போகும்போது வாங்கி செல்லுங்கள். கர்த்தருடைய ஆசீர்வாதம்.
நம்முடைய கர்த்தர் நல்லவர். உங்கள் வருகை.